Welcome to S J kitchen. Hi friends, இன்றைக்கி வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு சிம்பிளான சட்னி எப்படி செய்ய போகிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். வெரி சிம்பிள் தான், ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் தான். நீங்கள் வந்து இட்லி தோசை எதாக இருந்தாலும் சரி, இட்லி ஊற்றி வச்சுட்டு உடனே இந்த சட்னி வந்து செஞ்சிடலாம். பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பெருசு பெருசாக அறுத்துட்டா போதும். இல்லை சின்ன சின்னதாலும் அறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இதுக்கு பதிலாக ஆட் பண்ணலாம். நம்ம வந்து பெரிய வெங்காயமும் நம்ம இப்போ போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி ரெண்டு ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம், ரெண்டு எடுத்துக்கலாம். இது நான் எவ்வளோ கா சட்னி வந்து நிறைய வேணும்னா ரெண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் மிளகா மூணு எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக சீரகம், சீரகம் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா விட்டுறலாம். அடுத்தது பூண்டு, கருவேப்பிலை, இஞ்சி. இஞ்சி வந்து ஆப்ஷனல் தான், இஞ்சி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். பாருங்க, அடுப்பில் பேன் வச்சாச்சு. வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். அடுத்தது பெரிய வெங்காயம் போட்டு வதக்க போகிறோம். கடுகு பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. இது நல்லா வதக்கிட்டு இருக்கோம். பாருங்க, நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடணும், இல்லைன்னா பச்சை வாசம் வந்து அடிக்கும். இந்த சீரகம் இருக்கு இல்லையா, இது வந்து முன்னாடியே போட்டுக்கலாம். முன்னாடியே கடுகு வெடிக்கிறப்பயே சீரகம் வந்து போடுவாங்க. அப்படி வந்து போட்டால் இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கிறதுக்குள்ள சீரகம் வந்து கருகிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் போட்டு வதக்குனா ஓகே. அடுத்தது வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணும், இல்லைன்னா வந்து ரொம்ப பச்சை வாசம் வந்து அடிக்கும். ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி பாருங்க, இந்த மாதிரி ஒரு தக்காளியே இந்த மாதிரி மூணாக ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகா இதெல்லாம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கணும், இல்லைன்னா வந்து சட்னி அப்படியே அரைச்சி வேக வைக்க மாட்டோம். யூஸ் பண்றதுனால பச்சை வாசம் அடிக்கும். பாருங்க, இந்த சின்னதா வந்து புளி வந்து போட்டுக்கலாம். புளி போட்டா இட்லி தோசை எல்லாத்துக்கும் டேஸ்டா இருக்கும். புளி சில பேர் புளி வந்து சாப்பிட மாட்டாங்க, இல்லைனாலும் விட்டுறலாம். தக்காளி டேஸ்டே வந்து அதுக்கு நல்லா இருக்கும். அந்த சூட்லயே போட்டு அந்த புளியை வந்து நாலு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம்.
இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இட்லி வந்து ஊற்றி வச்சுருந்தேன் பாருங்க. இட்லி ஊற்றி இட்லி ஆகிறதுக்குள்ளே சட்னி ஆயிரும். இட்லி பாருங்க பூ போல் வெடிச்சிருக்கு. நல்லா சாஃப்டான இட்லி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து சட்னி வந்து அரைச்சிட்றோம். அவ்வளோதான். ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் தான் இட்லி ஆகிறதுக்கு ஆகும். பாருங்கள், என்னோட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வெரி சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியான ஒரு இட்லி, அதுக்கான சட்னி. நேற்று வந்து புதினா சட்னி பார்த்தோம், அதுவும் பாருங்கள் ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் தான். ரொம்ப சாஃப்டான இட்லியும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. Thank you so much friends.